விருச்சிகம் ராசிக்கான இந்த வார ராசி பலன் ஜூன் ஆறு முதல் ஜூன் பதிமூன்று வரை எப்படி இருக்கும்? இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா? உங்கள் பலம், பலவீனம் மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை இப்போது பார்க்கலாம். போர்க்குணம் கொண்ட பூமிகாரகனான செவ்வாயை அதிபதியாகக் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, சூரியன் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இன்பமும் துன்பமும் இணைந்து உங்கள் தோள்களில் அமர்ந்திருக்கின்ற வாரம் இது. நடக்காது என்ற நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். எளிதாக நடந்துவிடும் என்று திட்டமிட்ட செயல் இடையூறுகளை ஏற்படுத்தும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி தொழிலுக்கு சாதகமாக அமையும். புதிய தொழில்களில் முனைப்பு காட்டலாம். செவ்வாய் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். திட்டமிட்ட திருமணங்கள் தள்ளிப் போகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை அதிகரித்து நிம்மதி இழக்கக்கூடிய அபாயம் உள்ளது. புரிந்து நடந்து கொண்டால் பிரிவினை வராது. புதன் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். கூட்டுத் தொழில் அமோக லாபம் தரும். வியாபாரிகளுக்கு தடையில்லாமல் வருமானம் கிடைக்கும். குரு எட்டாம் வீட்டில் இருக்கிறார். நீண்ட காலமாக ஏக்கத்தோடு இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். இனிமையாக பேசுங்கள், இனிமையாக பழகுங்கள். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். சனி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். முயற்சிகளுக்கு ஏற்படும் முட்டுக்கட்டைகளை துணிவோடு துடைத்து எறிவீர்கள். ராகு நான்காம் இடத்தில் இருக்கிறார். கையிருப்பு கூடும். கேது பத்தாம் வீட்டில் இருக்கிறார். ஆலய தரிசனம் செய்வீர்கள். அருள் செய்வாய் போற்றி போற்றி.